முருகா! சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வெற்பனைச் செஞ்சுடர்வேல் வேந்தனைச் செந்தமிழ்நூல் விரித்தோனை விளங்குவல்லிக் காந்தனைக் கந்தக் கடம்பனைக் கார்மயில் வாகனனைச் சாம்துணைப் போதும் மறவாதவர்க்கு ஒருதாழ்வில்லையே. சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வெற்பனைச் செஞ்சுடர்வேல் வேந்தனைச் செந்தமிழ்நூல் விரித்தோனை விளங்குவல்லிக் காந்தனைக் கந்தக் கடம்பனைக் கார்மயில் வாகனனைச் சாம்துணைப் போதும் மறவாதவர்க்கு ஒருதாழ்வில்லையே. சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வெற்பனைச் செஞ்சுடர்வேல் வேந்தனைச் செந்தமிழ்நூல் விரித்தோனை விளங்குவல்லிக் காந்தனைக் கந்தக் கடம்பனைக் கார்மயில் வாகனனைச் சாம்துணைப் போதும் மறவாதவர்க்கு ஒருதாழ்வில்லையே. சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வெற்பனைச் செஞ்சுடர்வேல் வேந்தனைச் செந்தமிழ்நூல் விரித்தோனை விளங்குவல்லிக் காந்தனைக் கந்தக் கடம்பனைக் கார்மயில் வாகனனைச் சாம்துணைப் போதும் மறவாதவர்க்கு ஒருதாழ்வில்லையே. சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வெற்பனைச் செஞ்சுடர்வேல் வேந்தனைச் செந்தமிழ்நூல் விரித்தோனை விளங்குவல்லிக் காந்தனைக் கந்தக் கடம்பனைக் கார்மயில் வாகனனைச் சாம்துணைப் போதும் மறவாதவர்க்கு ஒருதாழ்வில்லையே. சேந்தனைச் செங்கோட்டு வெற்பனைச் செஞ்சுடர்வேல் வேந்தனைச் செந்தமிழ்நூல் விரித்தோனை விளங்குவல்லிக் காந்தனைக் கந்தக் கடம்பனைக் கார்மயில் வாகனனைச் சாம்துணைப் போதும் மறவாதவர்க்கு ஒருதாழ்வில்லையே. சேந்தனைக் கந்தனைச் செங்கோட்டு வெற்பனைச் செஞ்சுடர்வேல் வேந்தனைச் செந்தமிழ்நூல் விரித்தோனை விளங்குவல்லிக் காந்தனைக் கந்தக் கடம்பனைக் கார்மயில் வாகனனைச் சாம்துணைப் போதும் மறவாதவர்க்கு ஒருதாழ்வில்லையே. முருகா முருகா சரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை.